சென்னையில மழை காலம் வந்துட்டாலே போதுங்க, மக்கள் எல்லாருமே தண்ணியில மீன் மாதிரி நீந்திக்கிட்டே தான் இருக்கணும். நீந்தலனா வலையில மாட்ட மாட்டீங்க, மழையில தான் மாட்டுவீங்க. இந்த மாதிரி சவுத் சென்னையில மழை டைம்ல ஏற்படுற வெள்ள பாதிப்புகளை தடுக்கிற வகையில பக்கிங்ஹாம் கால்வாயில வர மழை நீரை உத்தண்டி கடல்ல டைரக்டா சேர்க்கறதுக்கு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவுக்கு ஒரு மூடு கால்வாய் அமைக்கிற திட்டத்தை இப்ப வந்து நீர்வளத்துறை கையில எடுத்திருக்காங்க. ஆகா, அப்போ தீபாவளி பர்ச்சேஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க போலயே. டோட்டலா தொண்ணூத்தோரு கோடி செலவுல இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சு அடுத்த வருஷத்துக்குள்ள மக்கள் எல்லாரையும் வெள்ளத்துல இருந்து பாதுகாக்க போறாங்களாம். என்ன நீனும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல? எவ்வளவு மழை பெஞ்சாலும் கொஞ்சம் கூட தண்ணி தேங்காதுன்னு சொன்னீங்களே, அப்படி ஒண்ணும் தெரியலையே. இதுவும் உருட்டுதான் போல.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
இதுக்கெல்லாம் நிறைய செலவு செஞ்சேன்னு சொன்னீங்களே, பல கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், இதெல்லாம் மாத்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதுவும் உருட்டுதான் போல. நீங்க எதுவுமே பண்ண மாதிரியே தெரியலையே. கொஞ்சம் மழை பெஞ்சாலே போதுமே, நூறு ஆண்டுகள பருவமழைய பாத்துட்டோம் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிடுவீங்களே. இந்த மாதிரி நியூ ஸ்கீம் எல்லாம் கொண்டு வரதுக்கு பதிலா எல்லார் வீட்டுக்கும் ஒரு போட்டு தரோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுங்க. அது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா வச்சும் இருக்கும்.